ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நான் தான் உங்கள் Boobathi.Amsavalli. இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா காரப்பொரி தான் செய்ய போகிறேன். குட்டி குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ் கூட, அதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்டான காரசாரமான காரப்பொரி. அதுக்கு என்ன தேவையான பொருளுங்கிறத வாங்க பார்க்கலாம். இது வந்து பொரி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, இது மூணு தான். இது வந்து கடலக்கான்னு கூட சொல்லுவாங்க. ஒரு சில ஊரில் கடலக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கலர் வந்து நல்லா ஒரு இதாக எடுத்து கொடுக்கறதுக்காக தான். காரப்பொரிக்கு கொஞ்சம் லைட்டாக குழந்தைங்க சாப்பிட்றதுனால கம்மியாக வந்து நீங்கள் எந்த அளவு எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. குழந்தைங்களாம் விரும்பி வந்து இப்போ காரம் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. இப்போ வந்து நம்ம கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் கூட செய்வாங்க. நீங்கள் வந்து எந்த எண்ணெயில் வேணால் தேங்காய் எண்ணெயிலையும் செஞ்சு சாப்பிட்லாம், கடலை எண்ணெயிலையும் சாப்பிட்லாம். தேங்காய் எண்ணெய் வந்து அந்த ஸ்மெல் வாசம் வந்து ஒரு சில பேர்த்துக்கு பிடிச்சிருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு பிடிச்சிருக்காது. அதனால் இப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே ஒவ்வொரு சில பேர் வந்து பொறுமை இல்லாதவங்க அப்படியே கழட்டி எடுத்து ஊற்றிடுவாங்க. அதுதான் சொல்லிகிட்ருக்கேன். என்றைக்குமே பொறுமையாக தான் இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து நல்லா கொஞ்சம் அப்படியே ட்ரை ஆகி பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ரெண்டுமே சேர்த்துக்கலாம். இது தனித்தனியாக தான் சேர்த்து ஃப்ரை பண்ணணுங்கிறது கிடையாது, வறுக்கணுங்கிறது கிடையாது. ரெண்டுமே அப்படியே ஒன்றா போட்டு நல்லா ஒரு கலர் கொஞ்சம் நல்லா வெடித்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா கொஞ்சம் வறுத்துச்சுன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா சே சம்டைம் இந்த முன்னாடியே வறுத்து கூட நீங்கள் எண்ணெயில் போட்டுக்கலாம். அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம், இப்படி செஞ்சுக்கலாம். இப்படி செஞ்சால் நல்லா ஈஸியான மெத்தட் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து பொரியை வந்து கலந்ததுக்கு அப்புறமே நம்ம வந்து இதை வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்காக தான் இதை வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கணும். அதே எண்ணெயிலேயே நம்ம வந்து கலந்து பொரி கலந்துக்கலாம். எண்ணெய்லாம் கடலை எண்ணெய் வந்து போதும். நம்ம வந்து எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு ஸ்பூன் ரெண்டும் மிக்ஸ் பண்ணியிருந்தால் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது வந்து அதிகமாக போட்டோம்னா குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. நான் ஒரு சின்ன கப்பில் தான் ஒரு கப் பொரி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு, உப்பு எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு ட்ரையாக கொஞ்சம் நல்லா நமுத்து போன பொரியாக இருந்துச்சுன்னா அந்த ஈர பதம் இருக்கிறதுக்கு நல்லா சூடாக இருந்துச்சுன்னா பொ பொரி வந்து நல்லா ஒரு சாஃப்டாக இல்லாமல் பொற பொறன்னு வர அளவுக்கு வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் காரசாரமான பொரி சூப்பராக இருக்கும். நம்ம எல்லாம் ஒன்றா கொட்டி மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் மிக்ஸ் பண்ணிக்கணும். கலர் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவராக எடுத்து கொடுக்கும். நம்ம கையில் வந்து அந்த பூண்டு வந்து கொஞ்சம் வாசனைக்காக தான் தட்டி போடுறேன். சில பேர் வந்து பூண்டு இதெல்லாம் சேர்த்தா பிடிக்காது. சில பேர்த்துக்கு வந்து அது ரொம்ப அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து பூண்டு வந்து தட்டி நசுக்கி போட்டுக்கலாம். அது வந்து டேஸ்ட் கொஞ்சம் நல்லா அந்த வாசனையாக எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து மிளகாத்தூள், உப்பு இது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக. உங்களோட குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நீங்கள் பாருங்கள், நல்லா டேஸ்ட்டான காரப்பொரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களோட குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.